ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் உன் தீராத பிரச்சனை தீர உள்ளது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை ஒரு நிமிடம் மட்டும் கேள். நான் ஒன்று சொல்லட்டுமா? பசியில் நாம் இருக்கும்போது நமக்கு உணவு கொடுத்தவர்களையும், வாழ்க்கையில் கஷ்டத்தில் நமக்கு உதவி செய்தவர்களையும், துன்பத்தில் நம்மை ஆறுதல் படுத்தியவர்களையும், வியாதியில் நம்மை விசாரித்தவர்களையும் ஒரு நாளும் மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் அவர்கள்தான் உன்னுடைய உண்மையான சொந்தங்கள் என் செல்லமே. என் செல்ல பிள்ளை பக்தியோடு சாயி சாயிராம் என்று என்னை நினைக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு கணமும் உன் துன்பத்தை போக்க உனக்காக இந்த சாயப்பா ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு காட்சி தந்து உனக்கு நான் அருள்பாலிப்பேன் என் செல்லமே. ஆகவே உனக்காக நான் எதையும் செய்ய காத்திருக்கும் சமயத்தில் ஓம் சாய்நாதாய நமக என்று ஒரு 6 முறை மட்டும் பதிவிடு. நிச்சயமாக உனக்கான நல்லதொரு திருப்பத்தை இந்த சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன் என் செல்லமே. ஆகவே நீ இவ்வளவு நாள் எதற்கெல்லாம் காத்து கொண்டிருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகிறது. இந்த சாயப்பா உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே, கவலைப்படாதே என் செல்லமே. சில நேரங்களில் என் செல்லப்பிள்ளை கலங்கி போய் நிற்கின்றாய். நீ கலங்கும்படியாக எதுவும் நடந்து விடவில்லையே. நீ கேட்டதைத்தான் நான் செய்து கொண்டு வருகிறேன் அல்லவா? என் பிள்ளையை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். உன் வாழ்க்கையை நீ விரும்பிய பாதையில் நான் கொண்டு வரும் நேரத்தில் நீ கலங்குவது சரியில்லை. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே. அது ஆகவே எப்போதும் இந்த சாயப்பா மீது அளவு கடந்த அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்க வேண்டும். உனக்கான நம்பிக்கை வலுவாக இருக்கும் பட்சத்தில் அனைத்து விஷயங்களும் உனக்கு சாத்தியமாகும் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் குறைகளே இல்லாத குடும்பமும் கிடையாது, வேதனையும் வலியும் இல்லாத மனிதனும் கிடையாது, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தவனும் யாரும் கிடையாது. இதுவே உலகின் இயல்பு நிலை என்பதை குறித்து அந்த தருணத்தில் வாழ கற்றுக்கொள் என் செல்லமே. ஒரு நாள் உனது வாழ்க்கையை நீ திரும்பி பார்ப்பாய். அப்போது ஒன்றுமே இல்லாத விஷயங்களுக்காகவா ஏன் இவ்வளவு கவலைப்பட்டோம் என்பதை நீ நிச்சயமாக உணர்வாய். அதனால்தான் நான் சொல்வது என்ன தெரியுமா? அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுவது கூடாது என்று சொல்வேன். ஆகையால் இருப்பதை வைத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஏற்றுக்கொள்.
கவலைகள் இல்லாமல் ஒரு நாள் நிச்சயமாக இருக்கிறேன் என்ற ஆனந்தத்தை நீ, அந்த சந்தோஷத்தை நீ, தருணத்தை உணர்வாய் என் செல்லமே. ஆகவே உனக்கு எங்கும் நான் துணையாக இருப்பேன். முன்னோக்கி சென்று கொண்டே இரு. காலம் கடத்தாமல் மீண்டும் முயற்சிகளில் கவனம் மட்டுமே செலுத்து. அவ்வளவு எளிதானதல்ல வாழ்க்கை. தொடர் முயற்சியால் தான் மேலே செல்ல முடியும். செயலில் இறங்காமல் அது பற்றி பேசிக்கொண்டிருப்பதால் பயன் இல்லை. வாழ்வின் அடுத்த கட்டத்தில் பின்வாங்காமல் முன்னோக்கி செல்ல முயற்சி செய்ய வேண்டும். எனவே சோர்வடையாதே. உன் மனம் சக்தியோடு உள்ளபோதே முயற்சி செய்து முன்னேறச் சென்று வாழ்க்கையில் வெற்றி காண ஆயத்தமாக இரு என் செல்லமே. இந்த பிரபஞ்சம் ஆசைகளை தூண்டிவிடவே படைக்கப்பட்டது. ஆசைகளை தூண்டிவிடவே படைக்கப்பட்டது. அதனால் பார்ப்பவைகளின் மீதெல்லாம் ஆசை வரும். அதனால் இன்று எதையும் ரசிக்க வேண்டுமே தவிர அடிமையாக ஆகக்கூடாது. ஆசைகள்தான் வழியை உன் வாழ்க்கையில் விதைக்கிறது. அந்த வழிகளை நான் அறுவடை செய்கிறேன். கவலைப்படாதே, வேண்டியதை கொடுப்பேன். பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு என் செல்லமே. போலத்தான் எதிர்பார்ப்பதெல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பதும் இல்லை. அனைத்தையும் நினைத்து உன்னை நீயே தண்டித்துக் கொள்வதால் எதுவும் மாறப்போவதும் இல்லை. உண்மையாகவே மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறாய். அப்படியென்றால் முதலில் அதற்கு உனது மனதில் மாற்றத்தை கொண்டு வா. நிச்சயமாக அதற்குண்டான வழியை நான் காண்பித்து செல்ல வைப்பேன் என் செல்லமே. இன்று உன்னை தடுக்கும் முதல் தடை அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணம்தான். யாரையும் திரும்பி பார்க்காமல் நீ செய்வதை சீக்கிரம் செய். ஏனென்றால் இங்கு பார்க்க வருபவர் எல்லாம் பாவம் பார்க்காமல் பறிக்கத்தான் நினைப்பார்கள் என்று. இன்று வீண் பேச்சை விட்டு வா என் செல்லமே. விவாதங்கள் வேண்டாம். கோபத்தை குறைத்துக்கொள். நிச்சயமாக உனக்கானதை இந்த சாயப்பா நல்லதாகத்தான் நடத்தி காண்பிப்பேன். நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழும் வரை நிம்மதியும் இன்பமும் இருந்து கொண்டே இருக்கும். எப்போது அடுத்தவர்களின் வாழ்க்கையை வாழ நினைக்கின்றாயோ அப்பொழுதே அனைத்தையும் இழக்கத் தொடங்கி விடுவாய். உனக்கு தெரியும் எது மகிழ்ச்சி, அதனை அறிந்து நீ அதன்படி நட. நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் இருக்கும் என் செல்லமே. சாயி சாயி என்று என்னையே அனுதினமும் நினைத்து கொண்டிருக்கும் என் செல்லமே, என் அன்பும் அருளும் ஆறுதலும் உனக்கு எப்பொழுதும் உண்டு. தினமும் உன்னை காணவே ஏதாவது ஒரு வழியில் வருகிறேன் என்று இதன் மூலமாக வந்திருக்கிறேன். எல்லாமுமாய் இருக்கும் நான் உன்னுடன் இருக்கும்போதே எதை தேடிய வருந்துகிறாய்? சாயி சாயி என்று என்னை என் நாமத்தை சொல்லும் பட்சத்தில் உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த சாயப்பா அருள்பாலிப்பேன், காட்சி தருவேன். நிச்சயமாக நீ நினைக்கும் விஷயத்தை உனக்கான நல்லதொரு மனநிலை இருக்கும் பொழுதே செய்ய வேண்டும்.
செய்துவிடு. திரும்பவும் அதே நிலை, அதே மாதிரியான மனநிலை வரும் என்று மட்டும் சொல்ல முடியாது. இன்றும் செய்யும் செயல்களில் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அனைத்துமாய் உன்னுடனே இருக்கும் இந்த சாயப்பா சாயி சாயி என்று அழைத்தால் போதும், நிச்சயமாக உனக்கானது எல்லாம் செய்து முடிப்பேன். நல்ல விஷயங்கள் தொடங்க ஏன் இப்படி யோசிக்கிறாய்? ஏன் இப்படி யோசித்து கொண்டே இருக்கிறாய்? ஒரு நல்ல விஷயங்கள் தொடங்க உடனே தொடங்கிவிட வேண்டும். எதையும் தள்ளி போட்டால் அதுக்கு நமக்கு அது சுமையாகத்தான் தெரியும். ஆகவே இன்றையே நீ நினைத்ததை நல்ல முடிவாக எடுத்து விட்டாய். சாயி சாயி என்று என்னை மனதில் நினைத்து நீ உன் காரியத்தை நடத்து. உனக்கு ஏதாவது அதில் ஏதாவது ஒரு சிக்கலோ பிரச்சனைகளோ வந்தால் அதிலிருந்து எப்படி வெளிவர வேண்டும் என்பதையும் நான் உனக்கு அருள்பாலிப்பேன். என் செல்லமே, கவலைப்படாமல் நீ நல்ல விஷயம் தொடங்கிவிட்டாய், நிச்சயமாக அதில் வெற்றி காண்பாய். உன்னிடத்தில் யாராவது யாசகம் என்று கேட்டு வந்தால் நிராகரிக்காமல் உன்னிடத்தில் இருக்கும் ஏதாவது ஒன்றை அவர்களுக்கு தானமாக கொடு. நீ செய்த தர்மம் உன்னையும் உன் குலத்தையும் காக்கும். யாசித்தோர் விட்ட நிம்மதி பெருமூச்சை கொண்டு அறம் செய்தோர் வினை முடிச்சை தன் கரத்தால் நான் நிச்சயமாக அவிழ்த்து விடுவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. என்னை முழு மனதோடு எத்தனை முறை வணங்குகிறோம் என்பதை விட எத்தகைய உள்ளத்தோடு வணங்குகிறோம் என்பதுதான் முக்கியம். ஆகவே இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டால் நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.